அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வெப்சைட்டில் போய் எப்படி ஆர்டர் போடுறது தான் பார்க்க போகிறோம். அதாவது இப்போ கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே வந்து இந்த கூகுள் அந்த சைட்டை வந்துட்டு டிஎன் கிராசரிஸ் அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ரிசல்ட் கிடைக்கும். இதில் நம்ம பிஸ்னஸ் மாடல். அப்படியே கீழே வந்தீங்கன்னா டிஎன் கிராசரிஸ் டாட் காம் இதுதான் நம்மளோட சைட். அதாவது கூகுள் லிஸ்டிங் ஆகிருது. இதில் வந்து இந்த சைட்டு ட்ரஸ்டடாக இல்லையா நீங்கள் பார்த்தீங்கன்னா, கூகுளில் நான் சர்ச் பண்ண உடனே ஃபஸ்ட்டே காமிக்குது பார்த்தீங்களா, டிஎன் கிராசரிஸ் டாட் காம். அதுலேயே காண்டாக்ட் லிஸ்ட்டு, இதில் அபவுட்ஸு எல்லாம், shipping detail, terms and condition எல்லாமே இருக்கும். ஈவன் அட்ரஸ் எல்லாம் வெரிஃபைட் பிஸ்னஸ் ப்ரொஃபைல். இதில் நீங்கள் அதை கிளிக் பண்ண உடனே இது வந்து மெயின் பேஜுக்கு போகும். இதுதான் நம்மளோட சைட் பார்த்தீங்களா? இதில் சில பேர் வந்து எப்படி ஆர்டர் பண்ணணும்னு தெரியாமல் இருக்காங்க. அதாவது நீ என்னென்ன பொருள் இருக்கிறதே இதில் காமிக்காது. ஏன் கேட்டால் இது ஹோம் பேஜ். ஹோம் பேஜ்ன்றது என்னென்னலாம் லிஸ்டிங் பண்ணியிருக்குமோ அதில் ஒரு சிலது மட்டும் தான் காமிக்கும். இப்போ என்ன பண்ணீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மேலே அந்த ஹோம் பக்கத்தில் ஷாப்னு இருக்கு பார்த்தீங்கன்னா, அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண உடனே இதுதான் வந்து ஷாப் சைட்ஸ். இதுக்குள்ளே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு கேட்டகரிஸ் வைஸ் இருக்கும். எந்தெந்த கேட்டகரியில் என்னென்ன பொருள்ன்றது இதில் காமிக்கும். ஸோ இதில் உங்களுக்கு தேவையான கேட்டகரிஸ் சூஸ் பண்ணிடணும். இப்போ நான் இதில் வந்து ஆர்கானிக் ரைஸ் அப்படின்னு சூஸ் பண்ணுறேன்னா இப்போ அது சம்மந்தமான பொருள் மட்டும்தான் அதில் காமிக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான கேட்டகரிஸை சூஸ் பண்ணி அதில் உங்களுக்கு தேவையான பொருளை மட்டும் சூஸ் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா ப்ளேஸ் ஆகிடும். இப்போ நான் இதை செலக்ட் பண்ணல, இதில் இப்போ அந்த மட்டை ரைஸ்ன்றதை நான் சூஸ் பண்ண போகிறேன். இப்போ எனக்கு இது வேணும் அப்படி அப்படின்னு செலக்ட் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் ரைஸு. அந்த ரைஸை பற்றி நான் பார்க்குறேன். அதோட டீட்டெயில்ஸ்லாம் கீழே இருக்கும் உங்களுக்கு. அந்த ரைஸை வந்து கால் கிலோ வேணுன்னா கால் கிலோ சூஸ் பண்ணால் அதுக்கான ப்ரைஸ் காமிக்கும். அரை கிலோ சூஸ் பண்ணால் அதுக்கான ப்ரைஸ் காமிக்கும். ஒரு கிலோ சூஸ் பண்ணால் அதுக்கான ரைஸ் காமிக்கும். ஸோ இந்த இந்த என்னென்ன சைஸில் வந்து நம்ம வேரியண்ட் வச்சு விற்கிறோம் அப்படின்றது இதில் காமிக்கும். ஸோ இப்போ நான் ஒரு கிலோ சூஸ் பண்ணி ஆட் பண்ணேன்னா இது வந்து கார்டில் போயிடும். இப்போ இந்த கார்டில் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கார்டில் லாகின் பேஜ். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா இங்கே ரிஜிஸ்டர்ன்றதுல யூசர் ஐடி பாஸ்வேர்டு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி நான் அக்கௌண்ட் வச்சுருக்கேன். நான் அதனால் அதை கிளிக் பண்ணி லாகின் பண்ணுறேன். பண்ணதால் பார்த்தீங்கன்னா நான் கார்டில் சூஸ் பண்ண பார்த்தீங்களா, அந்த பொருள் எல்லாமே காமிச்சிடும். இதெல்லாம் நான் எல்லாமே சூஸ் பண்ணி வச்சது. அதனால் நான் வந்து ஒன்று ஒன்றா மட்டும் எடுத்துகிட்டு இந்த மற்ற ரைஸ் மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கேன். அதை மட்டும் நான் இப்போ வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ண போகிறேன். இதில் போட்டால் செக் அவுட் கொடுத்தோன்னா வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து உங்களை அட்ரஸ் டீட்டெயிலாம் வந்துடும். நீங்கள் ஒரு தடவை கொடுத்து சேவ் பண்ணியிருந்தா வச்சு, நான் ஆல்ரெடி கொடுத்து வச்சதுனால இதில் காமிக்குது. இதில் அப்படியே நீங்கள் வந்து இதில் கொடுத்துட்டு இந்த உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண நியூஸில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசு புதுசாக நாங்கள் எதாவது ஆர்டர் போட்டோம்னா இல்லை புதுசாக லிஸ்டிங் பண்ணாலும் உங்களுக்கு காமிக்கும். இதில் உங்களுக்கு தேவைன்னா இப்போ அந்த கிரெடிட் கார்டு, நெட் பேங்கிங், இந்த ரேசர் பேயிலே இருக்கும். அப்படி யூபிஐ உங்களுக்கு எது தேவையோ அதை சூஸ் பண்ணலாம். ரெண்டுத்துக்கும் யூபிஐ இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ப்ளேஸ் பண்ணிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து கொரியர் சார்ஜ்லாம் ஷிப்பிங் சார்ஜ்லாம் ஆட் ஆகிடும். அதனால உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளேன்னா இன்றைக்கி ஆர்டர் பண்ணி நாளைக்கே கூட டெலிவரி ஆகிடும். ஏன் கேட்டால் இங்கே இருக்க லோக்கல் கொரியர் சர்வீஸை டைப் பண்ணி வச்சுருக்கோம் நாங்கள். அதனால் வந்து மறுநாளே டெலிவரி ஆகிடும். நல்ல ப்ராடக்ட்டுங்க. ப்ராடக்ட்லாம் எல்லாம் ஆர்கானிக்ஸ் பண்ண சம்மந்தமான பொருட்களை தாங்க வச்சுருக்கோம். முக்கியமாக நாங்கள் ஆர்கானிக் ரைஸ் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதில் ஒரு சில ஆயில், அப்புறம் மளிகை பொருட்கள்லாம் நாங்கள் இப்போ தான் போட்டுட்ருக்கோம். இதில் வந்து ப்ளேஸ் ஆர்டர்னு கொடுத்தீங்கன்னா இதில் ப்ளேஸ் ஆகும். இது அப்படியே உங்களுக்கு ரேசர் பேக்குள்ளே கொண்டு போவோம் அந்த ஆர்டர். இப்போ அவ்வளோதான். இப்போ இந்த ரேசர் பேக்குள்ளே வந்துச்சுங்களா? இதில் நீங்கள் பே பண்ணிங்கன்னா பே ஆகிடும். ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல். இதில் ஜிபே வேணாலும் பண்ணிக்கலாம், கார்டு வேணால் பண்ணிக்கலாம், எது வேணால் பண்ணிக்கலாம். இவ்வளோ தாங்க. இதாங்க சிம்பிள் வே டு. நீங்கள் பே கொடுத்தீங்கன்னா ஜிபே போயிடும். அவ்வளோதாங்க. சரிங்களா? இப்படி தாங்க ஆர்டர் போனதில். நன்றி மக்களே.